ஒரு தேவ பிள்ளை நார்மலாவே super natural life வாழணும். கவனிங்க, வெளியிருந்து பாக்குறவனுக்கு அது புதுசா தெரியுது, ஆனா இவங்களுக்கு அதுதான் வாழ்க்கையா இருக்கு. ஓகேங்களா? எரிகோல வேவு பார்க்க ரெண்டு பேர் போகும்போது ராகாப் வேசி சொல்றா, கர்த்தர் உங்களுக்கு செய்ததை கேள்விப்பட்ட போது எங்க இருதயம் கரைஞ்சிருச்சுன்னு. உனக்கு இருதயம் கரையிற அளவுக்கு இருக்குது, இவங்களுக்கு அது நார்மல். டெய்லி அற்புதத்தை பார்க்கறாங்க, டெய்லி அதிசயம், எங்க போனாலும் இவங்களுக்கு தெரியும், யார வேணா என்ன பண்ணும், எங்களை எதுவுமே பண்ண முடியாது. நார்மலா super natural life வாழ்றாங்க. ஆனா வெளியிருந்து பாக்குறவனுக்கு வாழ்றாங்கடா இவங்க, கர்த்தர் என்ன இவங்களுக்கு இப்படி செய்யறாரு. இன்னைக்கு சபைக்கு சொல்றேன், நார்மலாவே நீங்க சூப்பர் நேச்சுரலா வாழணும். நார்மலாவே கர்த்தர் அற்புதமா உங்களை நடத்துவார். இயல்பாகவே கர்த்தருடைய வல்லமையை, கர்த்தருடைய அதிசயத்தை அனுபவிப்பதற்காக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு என்னை ரொம்ப ஆசீர்வதிச்ச ஒரு சத்தியம், நான் பயிற்சி செஞ்ச ஒரு சத்தியம், எனக்கு ரொம்ப பிரயோஜனமாகும், என்னுடைய மனநிலை மாறுவதற்கு மிக பிரயோஜனமா இருந்த ஒரு சத்தியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். நீதிமொழிகள் 23:7 வாசிங்க. மிகப்பெரிய சத்தியமும் வாழ்க்கை தத்துவம்னே சொல்லலாம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எங்க தொடங்குதான்? அவன் வேலையில தொடங்கல, அவன் எதிர்பார்ப்புல தொடங்கல, அவன் நினைவிலே தொடங்குகிறது. என்ன நினைக்கிறானோ அதுவாகவே அவன் இருக்கிறான். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், வாழ்க்கை மாறணும்னா நீங்க எதை மாத்தணும் தெரியுமா? வேலையை மாத்தக்கூடாது. இன்னைக்கு வாழ்க்கை மாறுறதுக்கு சிலர் வேலையை மாத்துறாங்க, வீட்டை மாத்துறாங்க, வண்டியை மாத்துறாங்க, மனைவியை கூட மாத்துறாங்க. இது எது மாத்துனீங்கனாலும் வாழ்க்கை மாறாது. நினைவை மாத்தினா இன்னைக்கே வாழ்க்கை மாற ஆரம்பிக்குதுன்ற. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மத்ததெல்லாம் மாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல இப்ப நினைவை மாற்ற முயற்சி செய்யணும். இது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. நினைக்கிறத மாத்த முடியுமா? இந்த பக்கம் போயிட்டு இருக்கிற நினைவு இந்த பக்கம் நீங்க திருப்பிட முடியுமா? திருப்பிட்டீங்கன்னா வாழ்க்கையை மாத்திட்டீங்கன்னு அர்த்தம். அவன் இருதயத்தின் நிறைய நேரம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அது என் வாழ்க்கையில நடந்துரும் பிரதர். நீங்க நினைக்கிறதா நடக்கும்ன்ற. கர்த்தர் நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சுன்னா இந்நேரம் நீங்க இப்படி இருக்கவே மாட்டீங்க, எங்கேயோ போயிருப்பீங்க. அவர் தான் சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் பூமியை விட எவ்வளவு உயரத்தில் நான் நினைச்சிருக்கிறேன், நான் நினைச்சதெல்லாம் உன் வாழ்க்கையில நடந்துச்சுன்னா நீ ஓஹோன்னு இருப்பாங்கிறாரு. அப்ப இன்னைக்கு கர்த்தர் நினைச்சதெல்லாம் நடக்கல, யார் நினைச்சதான் நடக்குது? நான் ஒன்றும் இல்லை, நான் வேஸ்ட்டு, எனக்கு ஒன்றும் நடக்காது, என்கிட்ட பலன் இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட காசு இல்லை, எனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சதான் இன்னைக்கு இப்படி இருக்கிறோம். எதுவுமே இல்லைனாலும் கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நான் நல்லா இருப்பேன்னு நினைச்சேன்னா என் வாழ்க்கை மாறும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே, இது ஒரு பெரிய வார்த்தை, அப்படியே எக்ஸாக்ட், நீ என்ன நினைக்கிறியோ அப்படியே உன் வாழ்க்கை இருக்கும்னு சொல்லு. இதை பத்தின சில ஃபேக்ட்ஸை உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நினைவுகள், நினைவுகளினுடைய பவர் என்ன, நினைவுகள் ஒருத்தன் வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய நேரத்துல நம்ம மனசுல தோன்ற எண்ணத்தெல்லாம் இது எண்ணம் தானேன்னு நினைக்கிறோம். நான் சொல்லட்டுங்களா, ஒவ்வொரு நினைவும் ஒரு பொருள் என்று சொல்லுகிறார்கள். நியூரோ சயின்டிஸ்ட் சொல்றாங்க, ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பொருளாகவே கருதப்படுதான். எண்ணம் ஏதோ காணக்கூடாததுன்னு நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பொருளாகவே உங்க மனசுல இருக்காம். ரைட், உங்களுக்கு நான் சொல்றேன், மூளை வேற மனம் வேறன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கு? மூளை இருக்கு. மூளையை இயக்குறது எது? மனம். மனசுதான் மூளையை இயக்குது. அதனாலதான் மூளை இருந்தாலுமே மனசு அவுட் ஆச்சுன்னா மறந்துடுவாங்க எல்லாத்தையும். ஓகேங்களா? மூளை என்பது மனம் கொடுக்கிற எண்ணங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி தான் மூளை. ஆனா உண்மையா மூளையை இயக்குறது எதுனா மனம். அதனாலதான் அவன் மனசுல என்ன நினைக்கிறானோ அதை மூளை வாங்கி அந்த மூளை தான் நம்ம சரீரத்தை என்ன பண்ணுது, அதுக்கு நேரா இயக்குது. அப்ப எல்லாமே எங்க தொடங்குது? மூளையில தொடங்கல, மனசுல தொடங்குது. மூளை இந்த சரீரத்தில் இருக்கிற ஒரு அவயவம். எப்படி உங்களுக்கு கை, காலு, கண்ணு, வாய், மூக்கு இதெல்லாம் ஒவ்வொரு அவயவமா இருக்கோ, இது மாதிரி பாடியில ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் your body தான் பிரெயின். இது எல்லாமே சரீரத்தில் இருக்குது. ஆனா காணக்கூடாத ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேர் தான் மனம். இந்த மனம் தான் இந்த மூளையவே இயக்குது. இந்த மனதுல தான் எண்ணங்கள் வருகிறது. அந்த எண்ணம் இந்த மூளைக்கு போயிரும். சயின்டிபிக்கா சொல்றாங்க, உன்னை பத்தி நீங்க நினைச்சீங்கன்னா செடி வளர்றத பார்த்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் பூமியிலிருந்து அது ஒரே ஒரு ஸ்டெம் தான் மேல வரும். அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்டெம்மா மேல வரும். இந்த ஸ்டெம் வளர வளர பக்கத்துல கிளைகள் என்ன ஆயிட்டே இருக்கும், அப்படியே எண்ணி முடியாத கிளைகள் ஒவ்வொன்றா ஒரு கிளை வரும், அந்த கிளையிலிருந்து நிறைய கிளைகள் வரும். இப்படி கிளை விட்டு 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 அதனுடைய ஸ்டெம் ஸ்ட்ராங் ஆகி ஒரு பெரிய மரமா. இதை போல ஒருவன் ஒரு எண்ணத்தை நினைச்சிட்டான்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் அது ஒரு சின்ன நினைவா தான் இருக்கும். திரும்ப திரும்ப அதை நினைச்சானா அது ஒரு மரமா மாறிடும்ன்றான். உன்னை பத்தி அவன் நினைச்சு, இப்ப உதாரணத்துக்கு நான் செத்துருவனோ அப்படின்னு ஒரு தாட் அவனுக்குள்ள வருதுன்னு வைங்களேன், அது சும்மா சாதாரணமான ஒரு தாட்டா தான் வரும். ஆனா அதை அவன் உட்கார்ந்து மறுபடி மறுபடி யோசிக்க ஆரம்பிச்சிட்டானோ அது ஸ்ட்ராங்கா ஒரு மரம் மாதிரி ஆகுது. மைண்ட்ல செத்துருவேன் செத்துருவேன் செத்துருவேன், மரண பயம் வந்துடுது. இப்படி செத்துருவோமா அப்படி செத்துருவோமா, இந்த இன்னைக்கு செத்துருவோமா அன்னைக்கு செத்துருவோமா, இதையே யோசிக்க யோசிக்க அவனுக்கு ஸ்ட்ராங் ஆகுது. அதே ஒருத்தன் சுகத்தை பத்தி நினைச்சிட்டானா அது ஆரம்பத்துல சும்மா சுகம்ன்ற ஒரு எண்ணமா இருக்கலாம், நினைக்க நினைக்க சுகமே அவனுக்குள்ள உருவாக்கிட்டு இருக்குது, சுகமே அவனுக்குள்ள கிரியேட் ஆயிட்டு இருக்குது. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் மூளையில எண்ணங்கள் போய் எண்ணங்கள் அது ஒரு பொருளாக உருவாகி அந்த மூளையிலிருந்து வருகிற நரம்புகள் தான் உங்களுடைய உணர்வுகளும் வாழ்க்கையும் கட்டுப்படுத்து. ஆமென்.